இருபத்தி எட்டு ஆண்டுகள் நான் நீதிபதியாக இருந்திருக்கிறேன் அந்த நீதிபதியாக இருந்த உயர் நீதிமன்றத்தை ஒரு லட்சம் தீர்ப்பு சொல்லியிருக்கேன் இந்த ஒரு தீர்ப்பு கூட நான் சத்தியமாக சொன்னதில்லை எல்லாம் அவர் சொன்னதான் என்னுடைய போஸ்டருக்கு அது அவர் என்னுடைய களத்திலே போட்ட பிச்சை என்னுடைய களத்திலே முருகன் போட்ட ஒரு ஸ்வீட்டு அது எல்லாத்தையும் போட்டுக்கார் அதுல ரொம்ப ஒரு இனிப்பான ஒரு பிச்சையை போட்டார் அதுதான் உயர்நீதிமன்ற நீதிபதி என்பது சொன்ன தீர்ப்பெல்லாம் அவர் சொன்னது நான் சொன்னதெல்லாம் அதான் எனக்கு தெம்பே எனக்கு தெம்பே நிறைய முருகான்னு கண்ணை முனம் போடி வந்துடுவாரிங்க அவ்வளோதான் ஏன் என்றால் சத்தியம் தான் நிற்கும் நேர்மை தான் நிற்கம் அந்த சத்தியம் நேர்மை எங்க இருக்கோ அவங்க ஓடி வந்து விடுவார் தேந்தெரியுமா சடா முருகா முருகா முருகான முருகன் வரமாட்டார் நீங்க உண்மை இருக்கோ அங்கே தான் வருவார் பிடித்து துணை திரு மென்மகா பார் என்று மெய்மை ஹுந்தான் ஒழிக்கு துணை முருகா என்ன நான் முருகா முருகாம் முருகான வர மாட்டார் நெஞ்சு கரெக்டா இருந்துச்சுன்னா உள்ளம் சரியாக இருந்தால் முருகன் ஓடோடி வருவார் வாய் என்றால் வருவார் நமக்கு முருகன் வல்லைனா உலகத்துல யாருக்குமே வரமாட்டார் ஏன் தெரியுமா நான் முருகனை கொண்டாடுகின்ற அளவுக்கு பிற கொண்டாடி இருக்கிறார்களா என்று நமக்கு தெரியவில்லை முன்னூத்தி அறுபத்தி எட்டு பேர் செஷன்ஸ் நீதிபதிக்கு போட்டியிட்டார்கள் ஆறே ஆறு வேகன்சி அதுல மூணு பிசி ஒரு எஸ்சி எஸ்சி ரெண்டு ஓசி நாட்டுக்கோட்டை கட்டியா அந்த ஓசியில் வந்தாத்தான் பதினெட்டு பேர்கள் அதாவது முன்னூத்தி அறுபத்தி எட்டு பேரில் முருகன் என்னை முதலாவதாக தமிழ்நாட்டிலேயே தேர்ந்தெடுத்தார் அவர் தான் சமூகம் இன்னைக்கு கீழே விழுந்து போகாம இருக்கு போச்சு செய்வோம் போச்சு ஆனால் நகரத்தார் சமூகம் கீழே போகவில்லை என்ன காரணம் பக்தியும் அவருடைய தர்மமும் காரணம் பக்திக்கு வயது கிடையாது பெ சின்ன சின்ன பொ அப்படி போறேன் ருத்ராட்சி போட்டிருக்கான் பழனி மலையிலும் பழனி ஆண்டவன் நடக்கிற மாதிரி இருக்கு பழனி எப்போதுமே பக்திக்கு இல்லை எந்த வயதிலும் பக்தி வரும் எந்த வயதிலும் பக்திக்கு பலன் உண்டு தெரிஞ்சு செஞ்சாலும் உண்டு தெரியாமல் செய்தாலும் உண்டு அதே மாதிரி தர்மம் தெரிஞ்சு செஞ்சாலும் உண்டு தெரியாமல் செய்தாலும் தெரியாமலும் தர்மம் செய்யறான் அவனுக்கும் பலன் உண்டு அதுபோல் இப்போது நாம் செய்து கொண்டிருக்கின்ற தர்மங்கள் என்றுமே தொடர வேண்டும்